என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் என்ற நீ நாவல் பகுதி 3. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். ஆராத்யாவின் வாழ்க்கையில் ஒரு கசப்பான நிகழ்வு நடந்தேறி இருக்கிறது. அது அவள் மனதை வெகுவாக பாதித்தும் இருக்கிறது. அது அனைத்தும் சரியே. ஆனால் அதற்காக அவள் திருமணத்தையே வெறுப்பது எப்படி நியாயமாகும்? அதை எப்படி அவள் அப்பாவாலும் தாத்தாவாலும் ஏற்றுக்கொள்ள முடியும்? அவள் மட்டுமே உலகம் என்று இருவரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்க அவர்களது வாழ்க்கை அவளோடு முடிந்து விடுவதை அவர்களால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இதையெல்லாம் அவளுக்கு எப்படி புரிய வைப்பது என்று அறியாது அப்பா தாத்தா இருவரும் திகைத்து போய் அமர்ந்திருக்க அவர்கள் முகத்தில் ஒரு சோகம் நிழலாடியது. அவர்களது தவிப்பை புரிந்து கொண்ட ஆராத்யா, அப்பா, கல்யாணம் மட்டும்தான் வாழ்க்கையா? எத்தனையோ பேர் கல்யாணம் செஞ்சுக்கிட்டாலும் நல்ல கணவன் இல்ல மனைவி அமையாட்டி விவாகரத்து வாங்கி பிரிஞ்சு போகலையா? இப்ப நீங்களும் தாத்தாவும் இருக்கீங்க. பாட்டி இறந்த பிறகு தாத்தா வேற கல்யாணமே செஞ்சுக்கல. நீங்களும் அப்படிதானே? அப்படி இருக்க கல்யாணம் மட்டும்தான் வாழ்க்கைன்ற மாதிரி நீங்க ஏன் வருத்தப்படணும்? ஆராத்யா கேட்க, ஆராத்யா, நீ சொன்னது சரிதான். தாத்தாவும் சரி நானும் சரி, எங்க வாழ்க்கை துணைய இழந்ததுக்கு அப்புறமா தான் தனியா வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா அது கூட தனிமைன்னு சொல்ல முடியாது. எங்க வாழ்க்கையில மகள்னு ஒரு உறவு இருந்தது. அந்த உறவுக்காக நாங்க வாழ்ந்தோம், இப்பவும் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா உனக்கு யார் இருப்பா? நீ கல்யாணத்தை வெறுக்க ஒரு ஆண் தான் காரணமா இருக்கான். அதே நேரம் அந்த ஆண் கிட்ட இருந்து உன்னை காப்பாத்துனது கூட ஒரு ஆண் தான். நீ உயிரா நினைக்கிற உன்னுடைய தாத்தாவும் அப்பாவான நானும் ஆண்கள் தானே. உலகத்துல ஆண்கள்லயும் பெண்கள்லயும் நல்லவங்களும் கெட்டவங்களும் இருக்கதான் செய்யறாங்க. அதுக்காக கல்யாணமே வேண்டான்னு நீ ஒரு முடிவுக்கு வந்தா அது எப்படிமா சரி? அமைதியாகவே அமர்ந்திருந்தாள் ஆராத்யா. சரி ஆராத்யா, உன்னை எங்களால புரிஞ்சுக்க முடியுது. உன்னோட மனசுல ஆழமா ஒரு காயம் ஏற்பட்டிருக்கு. ஆனா அந்த காயம் ஏற்பட்டு ஒரு 4-5 வருஷம் ஆகி இருக்காதா? கண்டிப்பா ஆகியிருக்கும். இன்னுமா அந்த காயம் ஆறல? அதோட வலி இன்னுமா போகாம அப்படியே இருக்கு? சரி, அப்படியே இருக்குன்னே இருக்கட்டும். இன்னும் அந்த காயம் மாற நானும் தாத்தாவும் எவ்வளவு வருஷம் காத்திருக்கணும்? உன்னை இப்படியே விட்டுட்டு எங்களால போக முடியாது. உன்னை நாங்க எப்படி புரிஞ்சுக்கிறோமோ அதே மாதிரி நீயும் எங்களை புரிஞ்சுக்கணும். உனக்கு ஒரு வாழ்க்கை துணை கண்டிப்பா வேணும். உன் வாழ்க்கை உன்னோட முடிச்சிடக்கூடாது. உன்னோட பிள்ளைகள் உன்னுடைய பேர பிள்ளைகள்னு இப்படி வளர்ந்துட்டு போயிட்டே இருக்கணும். அதை தான் நாங்க விரும்புறோம். நீ உனக்காக இல்லாட்டியும் எங்களுக்காக உன் மனசை மாத்திக்கிட்டு தான் ஆகணும். உன் வாழ்க்கை இப்படியே போயிடுச்சுன்னா அதை பார்த்து நானும் தாத்தாவும் வேதனைப்பட்டே செத்து போயிடுவோம். அதுல எந்த சந்தேகமும் உனக்கு வேண்டாம். சரி, அதை விடு.
நாங்க உனக்கு ஒரு ஒரு வருஷம் டைம் கொடுக்குறோம். இந்த ஒரு வருஷத்துக்குள்ள நீ உன் மனசை மாத்திக்கிட்டு உனக்கு பிடிச்ச யாராவது ஒருத்தரை தேர்வு பண்ணு. அந்த பையன் நல்லவனா இருந்தா கண்டிப்பா அவனுக்கே உன்னை கட்டி வைக்கிறோம். இல்லையா நானும் தாத்தாவும் ஒரு நல்ல ஒரு பையனா பாக்குறோம். அவனை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இரு. ஆனால் அவள் பதில் ஒன்றும் கூறவில்லை. இப்போதும் தனக்கு திருமணமே வேண்டாம் என்ற முடிவோடுதான் அவள் இருக்கிறாள். அதை புரிந்து கொண்ட அப்பா, நீ இப்படி பேசாம இருந்தா வேலைக்கு ஆகாத ஆராத்யா, உன்னுடைய முடிவை நீ சொல்லியே ஆகணும். நீ என்ன முடிவெடுத்தாலும் எங்களுக்கு ஓகே தான். அப்பா கூற எப்படியாவது இந்த திருமண வாழ்க்கையிலிருந்து தப்ப நினைத்த ஆராத்யா, அப்பா நான் கல்யாணம் செஞ்சுக்கதான் வேணுமா என்று கேட்டாள். ஆமாம்மா, கண்டிப்பா கல்யாணம் செஞ்சுக்கதான் வேணும். என்னுடைய பேரன் பேத்திய பார்க்க எனக்கு ஆசை இருக்காதா? உன் தாத்தாவும் அப்படிதான். அப்படின்னா அப்பா, நீங்க கொடுக்குற அந்த ஒரு வருஷ டைமை நான் எடுத்துக்கிறேன். நானே நல்ல ஒருத்தரை தேர்வு செஞ்சு உங்ககிட்ட சொல்றேன். நீங்க பாக்குற மாப்பிள்ள கெட்டவனா இருந்தா கூட உங்களை பத்தி தெரியும், நீங்க கோடீஸ்வரர்னு தெரியும். அதனாலேயே நம்ம பணத்துக்கு ஆசைப்பட்டு நல்லவன் மாதிரி நடிக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா நான் என் வழியில ஒருத்தனை தேர்வு பண்ணா அவன் நல்லவனா கெட்டவனாலும் சீக்கிரமாவே தெரிஞ்சுக்க முடியும். பவன் மாதிரி. அவள் கூறுவது சரிதான் என்று அப்பா தாத்தாவுக்கு தோன்றியது. ஆனாலும் அவளை மீண்டும் ஒரு ஆபத்தில் தள்ளிவிடுவதா? அதை எப்படி அவர்களால் அனுமதிக்க முடியும்? சரிம்மா, உன் விருப்பத்துக்கே விடுறோம். ஆனா நீ திரும்பவும் அந்த பவன் மாதிரி ஒருத்தங்கிட்ட மாட்டிக்கிட்டா என்ன பண்றது? இல்லப்பா, நான் இனிமே கவனமா இருப்பேன். ஒருத்தன் நல்லா நடிச்சு என்னை ஏமாத்திட்டான். சூடுபட்ட போனப்ப நானு ரொம்ப கவனமா தான் அடுத்த அடியை எடுத்து வைப்பேன். எங்கேயும் யார் கூடவும் தனியா போகாம இருந்தா போதும் தானே? அது மட்டும் பாதுகாப்பை தராது என்று அப்பா தாத்தாவுக்கு நன்றாகவே தெரியும். ஆராத்யாவுக்கு ஒரு பாடிகார்டை ஏற்பாடு செய்ய இருவரின் மனமும் நினைத்தது. ஆனால் ஆராத்யா அதை ஏற்க தயாராக மாட்டாள் என்று இருவருக்கும் தெரியும். அவள் அறியாது அவளுக்கு ஒரு பாடிகார்டை ஏற்பாடு செய்ய இருவரின் மனமும் முடிவு செய்துவிட்டது. அவள் போக்குக்கு அவளை விடுவது போல் விட்டு அவள் வழியிலேயே அவளை மடக்குவது என்று இருவரும் முடிவு செய்தனர். அப்பா தாத்தா இருவரும் என்ன கூறப் போகிறார்கள் என்று அறியும் ஆவலில் அவர்கள் முகத்தையே பார்த்தபடி அமர்ந்திருந்தாள் ஆராத்யா. சரிம்மா, உன் விருப்பப்படியே செய். அதே மாதிரிதான் நாங்களும் நல்ல ஒரு வரனா தேடுறோம். ஒரு வருஷத்துல நீ நல்ல ஒரு பையனை செலக்ட் பண்ணாட்டி நாங்க கை காட்டுற பையனை நீ கல்யாணம் செஞ்சுக்கணும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. புரியுதா? புரியுதுப்பா. சரிம்மா, குட் நைட். போய் தூங்க. காலையில சீக்கிரமா எந்திரிச்சு கீழே வரணும். நீ ஆபீஸ் வரல? ஆமாப்பா வரேன் என்று கூறியவள் எழுந்து அப்பா தாத்தா இருவரின் கன்னத்திலும் முத்தமிட்டு குட் நைட் கூறிய பின் மாடிக்கு சென்றாள். அவள் கண்ணிலிருந்து மறைந்ததும், ரகு, அந்த பவன் யாரு என்னன்னு தேடி கண்டுபிடிச்சு அவனுக்கு சரியான பாடம் புகட்டணும்பா என் பேத்திக்கிட்ட எவ்வளவு மோசமா நடந்துகிட்டு இருக்கான். இவனையெல்லாம் சும்மா விடவே கூடாது. இப்பவே நம்ம ஆட்களை அனுப்பி அவனை தேடி கண்டுபிடிச்சு இழுத்துட்டு வர சொல்லு. தாத்தா கோபமாக கூற, மாமா, ஆராத்யா அந்த ராஸ்கலை பத்தி சொல்லும் போதே அவனை பத்தி விசாரிக்க நம்ம ஆட்களை அனுப்பிட்டேன். ஆனா அவன் படிக்கிறதுக்காக மட்டும்தான் துபாய் வந்திருக்கான். படிப்பு முடிஞ்சதும் இந்தியா கிளம்பிட்டானாம். எனக்கு அப்பவே செய்தி வந்துடுச்சு. ஓ அப்படியா, தப்பிச்சிட்டானா? சரி பரவாயில்ல விடு. அடுத்த மாசம் நாம இந்தியா போறோம்ல, அவனை பத்தி விசாரிச்சு அவனுக்கு சரியான தண்டனைய கண்டிப்பா கொடுக்கணும். இனிமே அவன் எந்த பொண்ணுகிட்டையும் இப்படி தப்பா நடந்துக்கவே கூடாது. அவனுக்கு தண்டனை கிடைச்சாதான் என் மனசு ஆறும். மாமா, நீங்க துரோகிய நினைச்சு கோபப்படுறீங்க. ஆனா நான் ஆராத்யாவை அந்த துரோகி கிட்ட இருந்து காப்பாத்தின அந்த இளைஞனை பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன். அவன் யாரு என்னன்னு தெரியல. அதை கண்டுபிடிச்சு அவனை கூப்பிட்டு பாராட்டணும். ஏதாவது உதவி அவனுக்கு தேவைப்பட்டா அதை கண்டிப்பா செய்யணும். அடட, நான் கூட அதை மறந்துட்டேனேப்பா. நீ சொன்னது சரிதான். ஆனா இந்த சம்பவம் நடந்து வருஷங்கள் ஆயிடுச்சே. அந்த இளைஞன் துபாயில வேலை தேடி வந்தவனாதான் இருப்பான். தமிழ் பேசினதா ஆராத்யா சொன்னாளே. ஆமா மாமா, நானும் அதை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். அந்த இளைஞன் திரும்பி இந்தியா போயிருக்கலாம், இல்ல இப்பவும் இங்கேயே வேலை பார்த்துட்டும் இருக்கலாம். இன்னொரு விஷயத்த கவனிச்சிங்களா மாமா? என்னப்பா? அவனுக்கு நம்ம ரெண்டு பேரையும் நல்லா தெரிஞ்சிருக்கு. நம்ம ரெண்டு பேருடைய பேரை ஆராத்யா சொன்னதும் அவன் சரியா நம்ம வீட்டுல கொண்டு வந்து அவளை விட்டுட்டு போயிருக்கான். நம்ம வீடும் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்படின்னா நம்மளை பத்தி ரொம்ப நல்லா தெரிஞ்ச ஏதோ ஒரு பையன்தான் அது. நீ சொன்னது சரிதான், அவனுக்கு நம்மள தெரியும். ஆனா நமக்கு அவனை தெரியாதே. அவனை எப்படி தேடி கண்டுபிடிக்கிறது தெரியல மாமா. அவன் ரொம்ப நல்ல பையனா தெரியறான்ப்பா. இல்லைன்னா இந்த விஷயத்த சொல்லி நம்ம கிட்ட இருந்து காசு பறிச்சிருப்பான். நம்ம கிட்ட இருந்து காசு பறிக்காட்டி கூட ஆராத்யாவை பிளாக்மெயில் பண்ணி அவகிட்ட இருந்து காசை கறந்துட்டே இருந்திருப்பான். இதை எதையும் அவன் செய்யல. அது மட்டும் இல்ல, ஆராத்யா இப்படி ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டான்ற விஷயம் நம்ம காதை எட்டக்கூடாதுன்னு வேலைக்கார அம்மா கிட்ட வேற சொல்லிட்டு போயிருக்கான். எவ்வளவு நல்ல பையனா இருக்கான் பாரு. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அவனுடைய அந்த நல்ல குணத்துக்காகவே அவனை தேடி கண்டுபிடிச்சு நம்ம கம்பெனியில ஒரு நல்ல இடத்துல அவனை உட்கார வைக்கணும். இல்ல மாமா, அவனை தேடி கண்டுபிடிச்சு நம்ம கம்பெனி பொறுப்புகள் எல்லாத்தையும் அவங்கிட்டயே ஒப்படைச்சிட்டா என்னன்னு நான் யோசிக்கிறேன். அப்பாவை வியப்போடு பார்த்த தாத்தா, அது எப்படிப்பா யாரு என்னன்னு தெரியாத ஒரு பையன் கிட்ட கம்பெனி பொறுப்பை எல்லாம் தூக்கி கொடுக்கறது? அவன் திறமையானவனா, இந்த பொறுப்புகளை ஏத்துக்க தகுதியானவனா, இத பத்தி எல்லாம் யோசிக்க வேண்டாமா? மாமா, நம்ம ஆராத்யா யாரு என்னன்னு தெரியாமலே அவளுடைய வாழ்க்கைய காப்பாத்தி கொடுத்திருக்கான் அந்த பையன். ரொம்ப திறமையா செயல்பட்டு அவளை அந்த இடத்துல இருந்து ரிஸ்க் எடுத்து அவன் காப்பாத்திருக்கான். கண்டிப்பா புத்திசாலியா தான் இருப்பான், அதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல. இந்த அளவு கண்ணியமான ஒரு இளைஞனை இந்த காலத்துல எங்கேயும் தேடி கண்டுபிடிக்க முடியாது.
அப்படி ஒரு இளைஞன் இருக்கான்னா அவனை கண்டிப்பா நாம யூஸ் பண்ணிக்கணும். அது சரிதான்பா. ஆனா உன்னுடைய சித்தப்பா பையனும் அவனுடைய பையனும் தானே நம்ம கம்பெனி பொறுப்புகளை எல்லாம் பாத்துக்கிறாங்க. அவங்கள பகச்சுக்கிட்டு அவங்க இடத்துல இன்னொரு பையனை கொண்டு வந்து உட்கார வச்சா அது சரியா இருக்குமா? இல்ல மாமா, அவங்க இடத்தை யார் பறிக்க போறா? அவங்க இடத்துல அவங்களே இருந்துட்டு போகட்டும். ஆனா அவங்களுக்கு மேல ஒரு பதவியை உருவாக்கி அந்த இளைஞனை அதுல அமர்த்த போறேன். ஐயோ, அது இன்னும் பிரச்சனையாயிடாதா? நாம உன் தம்பியையும் தம்பி பையனையும் சந்தேகப்படுறோம்னு அவங்க தப்பா நினைச்சுக்க மாட்டாங்களா? மாமா, அப்படியெல்லாம் யோசிச்சா நம்மளால நல்ல விஷயங்களை செய்யவே முடியாது. அவங்க கிட்ட நான் பேசிக்கிறேன். இந்த பையனை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு என் மனசு சொல்லுது. கண்டிப்பாப்பா, இப்படி ஒரு பையன்னா அவனை மிஸ் பண்ணவே கூடாது. ஆனா அதுக்காக இருக்கிற சொந்தங்களை பகச்சுக்கணுமா? மாமா, எனக்கு என்னவோ என்னுடைய தம்பியும் தம்பி பையனும் நம்ம கம்பெனி பொறுப்புகளை பாத்துக்கிறத விட இந்த பையன் பாத்துக்கிட்டா இன்னும் நல்லா இருக்கும்னு தோணுது. ஏன்பா அப்படி தோணுது? ஏன்னு தெரியல, எனக்கு அப்படி தோணுது, அவ்வளவுதான். சரிப்பா, உனக்கு அப்படி தோணுதுன்னா அது சரியாதான் இருக்கும். நீ உன் விருப்பப்படியே செய். ஓகே மாமா, நீங்க போய் தூங்குங்க, டைம் நிறைய ஆயிடுச்சு. குட் நைட் என்ற அப்பா எழுந்து அவரது அறைக்கு சென்றார். மறுநாள் காலை ஆராத்யாவும் அப்பா தாத்தாவும் அறக்க பறக்க அலுவலகம் செல்ல தயாராகி கொண்டிருந்தனர். இன்று அலுவலகத்தில் தன்னை காப்பாற்றிய அந்த இளைஞனை சந்திக்கப் போகிறோம் என்று அறியாது ஆராத்யாவும் உற்சாகத்தோடு அலுவலகம் கிளம்பிக் கொண்டிருந்தாள். ஆராத்யா, டைம் ஆயிடுச்சுமா, அப்பா குரல் கொடுக்க இதோப்பா என்றவள் வேகமாக மாடி இறங்கி வந்தாள். அதற்குள் அப்பாவின் செக்ரட்டரி வந்துவிட அனைவரும் அலுவலகம் புறப்பட்டனர். அலுவலகத்தை எட்டியதும் மிகவும் முக்கியமானவர்கள் சிலரை மட்டும் அப்பாவும் தாத்தாவும் ஆராத்யாவுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தனர். ஆராத்யாவையும் அவர்களுக்கு அறிமுகப்படுத்திய அப்பா, கணேஷ் இன்னும் ஆபீஸ் வரலையா பொதுவாக கேட்டார். இல்ல சார் என்ற பதில் வந்தது. டைம் 10 ஆயிடுச்சே. கை கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தபடி அப்பா கூற, அப்பா, கணேஷ் சித்தப்பாவையும் அசோக்கையும் இந்தியால நாம தொடங்க போற புது கம்பெனியுடைய வேலைகளுக்காக இந்தியா அனுப்ப போறதா சொன்னீங்களேப்பா, அவங்களை இன்னும் அனுப்பலையா? இல்லம்மா, நாளைக்கு நைட்டு தான் 2 பேரும் இந்தியா கிளம்புறாங்க. சரி நீ வா, நம்ம ரூமுக்கு போலாம் என்றவர் அவளை அழைத்து கொண்டு தாத்தாவோடு தன் அறைக்கு சென்றார். பகுதி 3 நிறைவடைந்தது. பகுதி 4 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.